ஹாய் மக்களே, welcome to PKM Lakshmi channel. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி வந்து எல்லாத்துக்குமே ஃப்ரீ சீடு கொடுத்தேன். ஃப்ரீ சீடு கொடுத்தவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு நாள் 2 நாள்லேயே சென்ட் ஆயிடுச்சின்னு சொன்னாங்க. போன வாட்டி வந்து சீடு கொரியரில் போட்டேன். அது கூட பார்த்திங்கன்னா 4 டேஸ் ஆகிப்போச்சு சேர்றதுக்கு. விதைங்கிறனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வாட்டி வெறும் போஸ்ட்டு கவரில் தான் போட்டு விட்டேன். ஆனால் எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா ஒரு நாள் 2 நாள்லேயே சென்ட் ஆகிடுச்சி. எனக்கு அது வரைக்கும் ஹாப்பி. சீக்கிரம் எந்த அளவு சென்ட் ஆகுதோ நமக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. எல்லாருக்கும் போய் சேர்ந்தாதான் தான் நமக்கு ஹாப்பியாக இருக்கும். அதுக்கப்புறம் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி சரி செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றலாமேன்னு நம்ம கார்டன் வந்தேன். கார்டன் வந்தால் அப்படியே பாலடைஞ்ச பங்களா மாதிரி இருந்தது. இந்த சந்திரமுகி பங்களா இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்தது. சரி இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். மாத கணக்காக ஆகிப்போச்சு. இந்த பக்கம்லாம் வர்றதே கிடையாதுங்க. தண்ணி கூட விடுறது கிடையாது. இந்த கிளைமேட்டுக்கு பார்த்திங்கன்னா மண்ணில் வந்து கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிறனால நான் தண்ணியும் பார்த்திங்கன்னா ஒரு 3 மந்த் ஆகிப்போச்சு விட்டேன். அதுவே வந்து பூமியில் ஈரம் இருக்கிறனால இருந்துக்குது. சரி இன்றைக்கி பார்த்திங்கன்னா வாழைப்பழம் வந்து அப்படியே நல்லா பழுத்து மரத்துலேயே பழுத்து அணில் வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டுடுச்சு.
பறிக்க கரெக்டாக இருக்கும்.
ஒரு 4 சீப்பு 3 சீப்பு கிட்ட எல்லாம் சாப்பிட்டுடுச்சு.
சீப்பு பறிக்கிறதுக்கு.
சரி அப்படியே விட்டால் நல்லா இருக்காது, இன்றைக்கி எடுத்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 மாடியில் இருக்கிற ரெண்ட்டில் இருக்கிற பசங்களை கொஞ்சம் அதை வெட்டி கொடுப்பான்னு சொன்னேன். அவங்களும் சரி பரவாயில்லக்கா நாங்கள் வெட்டி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டி கொடுத்தானுங்க. அதுவும் பார்த்திங்கனாக்கா ரொம்ப சின்ன பசங்க, +1 படிக்கிற காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்கிற பசங்கங்கிறனால ரொம்ப சின்ன சின்ன பசங்க, அந்த தாரை தூக்க முடியாது அப்படிங்கும்போது சீப்பு சீப்பாக கட் பண்ணி கொடுத்தாங்க. சரி கட் பண்ணால் போதும்னு பார்த்தேன். அப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இன்னொரு வாழைக்கொலையும் போட்டிருந்தது. அது பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து போட்டு ஒரு மாதம் ஆச்சு. ஆனால் பூ பறிக்காமலே எல்லாம் கீழே உதிர்ந்து போய் கொட்டி இருந்தது. சரி இன்றைக்கி பறித்து ஊருக்கு எடுத்துகிட்டு போகலாம், வீட்டில் செய்ய முடியாது, ஊருக்கு எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு அதையுமே பறித்து எடுத்துக்கிட்டேன். நல்ல பெரிய பூங்க. இது என்ன பழம்னு எனக்கே தெரியல. 3 4 பழக்கன்று வச்சோம். அது வந்து இப்போ நம்ம பறித்தோம் இல்லையா, பறித்தது வந்து பார்த்திங்கன்னா தேன் வாழையாம். இது என்னன்னு தெரியல. சரி ஓகே அப்படின்ட்டு அந்த பூவை எடுத்துக்கிட்டேன். தேன் வாழையும் பறிச்சுட்டேன். அதுக்கப்புறம் சரி ஊருக்கு போகிறோம், கொஞ்சம் எல்லாத்துக்கும் தண்ணி விடுவோம், வர்றதுக்கு எப்படி 10 நாள் ஆகும்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சம் தொட்டியில் தண்ணி விட்டேன். இதெல்லாம் நம்ம மாதம் ஆகி போச்சுங்க, தண்ணியே விடுறது கிடையாது. இப்போ தான் விடுறேன். ஆனாலுமே இருக்குது, நல்லா தான் இருக்குது. மாடியில் தான் வந்து பார்த்திங்கன்னா சட்டு சட்டுன்னு காஞ்சி போயிடுது. 2 நாள் தண்ணி ஊற்றலனாலும் காஞ்சி போயிடுது. இங்கெல்லாம் அப்படி பிரச்சனை கிடையாது.
கார்டன் கட்டினதுக்கே ஒரு பெரிய வரலாறே இருக்குது. எங்கள் வீட்டுக்காரு இந்த இடத்துல வந்து அவங்க அக்கா அண்ணன் எல்லாரையும் கார் எடுத்துகிட்டு போய் வாரம் வாரம் போய் கூட்டிகிட்டு வந்து கார்ட்ஸ் விளாட்லான்னு சொல்லி தான் இங்கே நடுவில் டேபிள் போடுற மாதிரி, சுற்றி வந்து மரம் இருக்கிற மாதிரி, மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். எங்கள் அக்கா அண்ணனுங்க எல்லாரையும் வச்சுட்டு நம்ம வந்து இங்கே அப்படியே நான் வந்து டிஃபன் பண்ணி இங்கே கொண்டுட்டு வந்து கொடுக்கணுமா, இவங்க கார்ட்ஸ் விளாண்டுக்கிட்டே சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் மைண்ட் செட் பண்ணார். கடைசியில் பார்த்திங்கன்னா அது நடக்கவே இல்லை. இந்த பக்கமே அவங்க வரமாட்டாங்க. வரமாட்டாங்கன்னா வந்திருக்காங்க. இந்த மாதிரி கார்ட்ஸ் இங்கே விளையாட மாட்டோம் நாங்கள். மாடியிலே எப்பமாவது வருஷத்துக்கு ஒரு 2 வாட்டி அப்படி விளையாண்டுக்கிறது. ஆனால் மெயின் வந்து அதுக்காக தான் கட்டினார். அவங்க அக்கா அண்ணன்களோட ஜாலியாக இங்கே சாப்பிட்ணும், இங்கே கார்ட்ஸ் விளாடணும், அங்கேருந்து கிச்சன்லேருந்து நான் சாப்பாடு கொண்டுட்டு வந்து இவங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சாங்க. ஆனால் அதை யூஸ் பண்ணாமல் பாலடைஞ்ச பங்களா மாதிரி அப்படியே வீணாக போயிடுச்சு. நானுமே எனக்கு அங்கே மாடியில் வேலையும் வீட்டில் வேலையுமே பார்க்கறதுக்கு சரியாக இருக்கிறதுனால இந்த பக்கமே எட்டி பார்க்கறதே கிடையாது. மாடு இருந்த வரைக்கும் இந்த இடம் பார்த்திங்கன்னா அப்படி கோயில் மாதிரி தான் இருந்தது. நிறைய செடி வச்சுருப்பேன். மாடு ஒரு பக்கம் வந்து கத்திக்கிட்டு இருக்கும், ஒரு பக்கம் கோழி கத்திக்கிட்டு இருக்கும். அது ஒரு ஹாப்பியாக தான் இருந்தது. இருந்தாலும் வேலை அதிகமாக இருக்கிறனால என்னால் வந்து செய்யவும் முடியல, சர்வெண்ட்டும் இல்லை. இதுவே பார்த்திங்கன்னா 2 மந்த்துக்கு ஒரு வாட்டி, 3 மந்த்துக்கு ஒரு வாட்டி இதை கூட்டுறதுக்கும் குப்பை அள்ளுறதுக்குமே தான் வருவேன். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரே நாளில் கூட்டி எடுக்கணும், க்ளீன் பண்ணால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த இவ்வளோ நாள் வரைக்குமே நம்ம தண்ணி விடாமல் ஃப்ரீயாக இருந்தாச்சு. இதுக்கப்புறம் வரப்போகிறதெல்லாம் வெயில் காலங்கும்போது இதுக்கு வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி தண்ணி விடணும் எல்லா மரத்துக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்த கூட்டினேன் இல்லையா, இந்த சருகெல்லாம் வந்து மாடியில் நான் ஒரு பையில் சேகரித்து மூடாக்கு மாதிரி போட்டுருவேன். மற்ற பிளான்ட்டெல்லாம் கொஞ்சம் ஹீட்டு கீழே இறங்காமல் இருக்கும் இல்லையா, மண் வந்து ரொம்ப சூடாகாது. இது அப்படியே மேலே தொட்டிக்கு மேலே ஒவ்வொரு கைப்பிடி சருகு போட்டனாக்கா உங்களுக்கு மண்ணும் சூடாகாது, அது உரமாகவும் ஆகி போய்க்கும். நம்ம மேலே மேலே தண்ணி விடுறதுனால மக்கி போய் உரமாகவும் ஆகும். இந்த வெயில் காலத்துக்கு ஒரு மூடாக்கு மாதிரி ஆகிடும். அதுக்காக நான் இந்த இலை சருகெல்லாம் அப்பப்போ கொஞ்சம் கலெக்ட் பண்ணி மூட்டையாக வச்சுருவேன். மூட்டை வச்சுட்டு நிறையா சேர்ந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் மேலே போட்டுக்கிறது. வேறு அதுக்குன்னு மாடி தோட்டத்துக்குன்னு பெருசாக கடையிலலாம் எந்த உரமுமே நான் வாங்கிறது கிடையாது. இதை கூட்டுறதுக்குள்ளேயுமே எனக்கு ரொம்ப ஐயோ பயங்கர கஷ்டமாக போயிடுச்சு. ரொம்ப என்ன பண்ணுறது, ஒரு வழியாக கூட்டியிருந்தா சேகரிச்சாச்சு. இது ஏற்கனவே வந்து 2 மூட்டை மேலே போயிடுச்சு. இது வந்து 3வது மூட்டை வச்சுருக்கிறேன். இதுக்கு மேலே வந்து நமக்கு நிறையா வந்து மாங்காய்லாம் கிடைக்கும் இந்த சீசனுக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு திராட்சை கொடிங்க. இது ஆரம்பத்தில் வாங்கி வைக்கும்போது நிறைய காய் தான் பிடிச்சிது. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா பக்கத்தில் பக்கத்தில் நிறையா மரக்கன்று வச்சதுனால வேர் போகிறதுக்கும் இடம் இல்லாமல் வெயிலும் சரியாக படாமல் அது அப்படியே வளரவும் இல்லை சாகவும் இல்லை, அப்படியே இருக்குது. சரி, இலையெல்லாம் பிடுங்கி விட்டுட்டோம்னாக்கா புது தளிர் வரும் இல்லையா, அதுக்காக அந்த சீசனுக்கு இலையெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி விடுறேன். கட் பண்ணிவிட்டு இதையுமே வந்து ஒரு மூடாக்காக பயன்படுத்திக்கலாம். எப்போவுமே வந்து நம்ம கையில் என்ன வந்து கிடைக்குதோ அதை அத்தனையுமே மாடியில் வந்து ஒரு உரமாவோ மூடாக்காவோ இல்லை சாம்பல் எப்படியோ எரித்து ஒரு சாம்பலாவோ கொடுத்தீங்கன்னா அதுவே போதும். நீங்கள் எதுவுமே காசு செலவு பண்ணி நீங்கள் வந்து ஒரு பொருள் வாங்கி நீங்கள் கொடுக்கணும்லாம் கிடையாது மாடிக்கு உரம். நானும் பார்த்திங்கன்னா இந்த இப்போ கூட்டுறோம் இல்லையா, அந்த போன தெனையோட தோல், இங்கே லவ் பேர்ட்ஸ் இருந்தது. லவ் பேர்ட்ஸ் நான் அடிக்கடி ஊருக்கு போகிறனால பார்க்கவே முடியல, ரொம்ப சிரமமாக இருந்தது. சரி, அதனால் லவ் பேர்ட்ஸு சொந்தக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கொடுத்துட்டேன். ஒரு மூணு லவ் பேர்ட்ஸோ 4 லவ் பேர்ட்ஸோ இருந்தது. ஒரு சின்ன கூண்டில் வச்சு கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா தெனை அந்த வாங்கி வச்ச தெனை எல்லாமே எலி சாப்பிட்டு எல்லா இடமும் செதறி வச்சுருந்தது. அதையுமே கூட்டி எல்லாம் மாடி தோட்டத்துக்கு கொஞ்சம் உரமாக போடலாம் அப்படின்னு வீடும் கொஞ்சம் க்ளீன் பண்ண மாதிரி இருக்கும்னு இந்த இடத்த ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ தெனை வீண் பண்ணி வச்சுருக்குதுன்னு. எல்லாம் நல்ல தெனை தாங்க, எல்லாமே பார்த்திங்கன்னா இருக்குது. லவ் பேர்ட்ஸ் சாப்பிட்ட தெனை கிடையாது, வாங்கி லவ் பேர்ட்ஸ்க்காக வச்சது எல்லாமே வந்து நாசம் பண்ணி போட்டு வச்சுருந்ததுங்க. சரி, இதை எடுத்துகிட்டு போய் அங்கே போடுவோம், வீணாக தானே போச்சுன்னு சொல்லிட்டு அள்ளி வச்சுருக்கிறேன். அள்ளி வச்சுட்டு இன்றைக்கி வந்து எப்படினாலும் வந்து பயங்கர வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு போனால் தான் எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். வரும்போது காமனாப்பாவும் வரேன்ட்டு இருக்கிறாரு. வரும்போது வீடு இப்படி நாசம் ஆயிருந்ததுன்னா என்ன தான் பண்ணுறியோ அப்படின்ட்டு திட்டுவாங்க. அப்புறம் இந்த லவ் பேர்ட்ஸு கூண்டுலலாம் அந்த பானை பானையாக வைப்போம் இல்லையா முட்டை விடுறதுக்காக, அதுக்காக நிறையா வாங்கி நிறையா பெயிண்ட்லாம் பண்ணி கட்டி விட்டுருந்தோம். இப்போ லவ் பேர்ட்ஸ் இல்லாததுனால இதில் நிறையா கலர்ஸு பெயிண்ட் அடித்து அடினியம் வைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு சின்ன பிளானோட இதெல்லாம் கழுவி வெயிலில் காய வச்சுட்டு போனோம்னா வந்து பெயிண்ட் மட்டும் பண்ணி அதில் அடினியம் வைக்கலான்ட்டு தண்ணி ஊற்றி ஊற விடுறேன். ஊற விட்டுட்டு மாடியிலையும் பார்த்திங்கன்னா செடிக்கு வந்து தண்ணி இப்போ விட போனோம். விட்டுட்டு எனக்கு கீழேயும் தண்ணி விட்டுட்டு வீட்டுக்கு ஃப்ரண்ட்டில் செடி வச்சுருக்கேன், அதுக்கும் தண்ணி விட்டுட்டு வீட்டுக்குள்ளார இன்டோர் பிளான்ட் வச்சுருக்கேன், அதுக்குமே தண்ணி விட்டுட்டு நான் மாடியிலையும் தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு எனக்கு வந்து 3 ஹவர்ஸ்க்கு மேலேயே ஆகும். கார்டன் தண்ணி ஊற்றினா ஊருக்கு போகணுன்னாவே எனக்கு 2 ஹவர்ஸ் மேலே தான் கண்டிப்பாக வந்து இந்த எல்லா இடத்துக்கும் தண்ணி விட்டுட்டு போகணுன்னா ஆகும். இருந்தாலும் சரி பரவாயில்ல, என்ன பண்ணுறது, குழந்த மாதிரி வளர்க்குறோம், நம்ம கைப்பட தண்ணி ஊற்றிட்டு போனால் தான் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். அக்கம் பக்கத்தில் ஒரு 2-3 நாள் ஊற்றுங்க அப்படின்னா கூட கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றுனாலும் இருக்குது, சாகாமல்
போ போ.
அப்புறம் ஊருக்கு கிளம்பிட்டேன். ஊருக்கு கிளம்பிட்டு இங்கே இவ்வளோ நாள் இங்கே கஷ்டப்படுறேன் இல்லையா, மாதம் ஃபுல்லாக இங்கே கஷ்டப்படுறேன். அதுக்கப்புறம் இப்போ போகிறேன் இல்லையா, போய் ஒரு 2 நாள் 3 நாள் ரெஸ்ட் எடுத்தால் தான் நம்ம உடம்பு தேறும். அந்த மாதிரி இங்கே கஷ்டப்படுறதோடு சரி, அங்கே போனேன்னா நான் சமையலே பண்ண மாட்டேன். ஹெல்த்தியான சாப்பாடு எனக்கு அவரே சமைச்சு கொடுத்துருவாரு. பிள்ளைக்கும் வந்து என்னென்ன வேணும் ஹெல்த்தியாக சாப்பிட்றதுக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே சமைச்சு கொடுப்பாங்க. ஆனால் நான் இங்கே இருக்கிற வரைக்குமே ரொம்ப ஃபீல் பண்ணுவேன், ஏன்டா பொண்ணாக பிறக்கிறோம், பொண்ணாக பிறக்கிற எல்லாரும் இப்படி தான் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது.
நல்லா தான் மின்னிருக்க பாரு.
தினமும் காலையில் எழுந்திரிச்சா பாத்திரம், அழுக்கு துணி, வீடு துடைக்கிறது, சமையல் கட்டு, பிடிக்குதோ பிடிக்கலையோ எல்லா பெண்களும் இதே கஷ்டத்தை தான் அனுபவிக்கிறோம். பிடிக்காதவங்களும் இது தான் அனுபவிக்கிறோம், பிடிச்சவங்களும் அதே தான் பண்ணுறோம். இருந்தாலும் சரி, நமக்கு ஒரு சின்னதாக ஒரு சேஞ்ச் வேணும்ல, வெளியில் போனாக்கா ஒரு 2 நாள் 3 நாள் வந்து ஃப்ரீயாக இருக்கலாமேன்னு சொல்லிட்டு அப்பப்போ நான் இப்படி கிளம்பிடுறது. அப்படி போகிறனால தான் ஏதோ மைண்டு கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் இருக்குது. இல்லைன்னா இருக்கிற வேலைக்கும் அது பயங்கர டென்ஷனாக இருக்கும். அப்புறம் வந்து சேலத்தில் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கூட இருக்காங்க. அவங்க கூட சொல்லுவாங்க, மாடு வளர்க்குறேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வேலை நாள் ஃபுல்லாக செஞ்சால் கூட என் மாமியார் என்னை திட்டுறாங்கன்னு சொல்லுவாங்க. இது எல்லா வீட்லேயும் நடக்கிறது தாங்க. நாள் ஃபுல்லாக லேடிஸ் கஷ்டப்பட்டாலும் வேலை செஞ்சோன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. இது எல்லா வீட்லேயும் நடக்கிறது தான். ஒன்று மாமியார் சொல்லுவாங்க, இல்லைனாக்கா ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க, என்ன பெருசாக வேலை செஞ்சேன்னு. செய்கிறவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும் இல்லையா? பெண்கள் வந்து எப்போவுமே வந்து சும்மா சாப்பாடு மட்டும் சாப்பிட்டுட்டு வீட்டில் ரெஸ்ட் எடுக்கிறது இல்லை. நம்ம படுற கஷ்டம் நமக்கு தான் தெரியும். ஓகே, பாய் மக்களே.